இந்த ட்ரம்ப்போட அதிரடி பேச்செல்லாம் வந்து பெரிய அளவில் வேர்ல்டு ட்ரேடில் ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்லணும். நாம் ஏற்கனவே பார்த்தோம், அந்த பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு வந்து தனி நாணயத்தை உருவாக்க முயற்சி பண்ணுச்சு அப்படின்னா அந்த நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்காவில் நூறு சதவீத இம்போர்ட் டியூட்டி போடுவேன்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி வேறு ஒரு செய்தி வந்திருக்குது. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கா கனடாவிலேருந்தும் பிரேசிலிருந்தும் இம்போர்ட் பண்ணக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தஞ்சி சதவீதம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சைனாலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் ஏற்கனவே என்ன மாதிரி டியூட்டி இம்போர்ட் டியூட்டி இருக்கோ அதை விட பத்து சதவீதம் அதிகரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். இதுக்கெல்லாம் பல காரணங்கள் உண்டு. ஏன்னா பிரேசிலேருந்து கனடாலேருந்து நிறைய பேர் வந்து ட்ரக்கை வந்து யூஎஸ்குள்ளே கொண்டு வராங்க. அப்புறம் இல்லீகல் இமிக்ரேஷன் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. சைனா சொல்லவே வேண்டாம், சைனா பெரிய அளவில் யூஎஸ் மார்க்கெட்டை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுது. ஸோ இதெல்லாம் கணக்கில் வச்சுட்டு பல நாடுகள் சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கான்செப்டை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டியூட்டி ஹைக்கை வந்து அவர் பேசும்போது இந்தியாவை அவர் ஒன்றுமே சொல்லலை. ஸோ இது வந்து இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஓரளவில் சாதகமாக முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்து சொல்லுது. அந்த ரிப்போர்ட்டில் முக்கியமாக டாப் டென் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரா ப்ராடக்ட் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சைனா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னும் வரல, அவர் பிரசிடெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து இந்த டியூட்டி இம்போஸ்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஒரு டியூட்டி ஹைக் பண்ணார் அப்படின்னா, இது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா சைனா வந்து பெரிய அளவில் பல பொருட்களை யூஎஸ்க்கு ஏற்றுமதி பண்ணுறதுல செட்பேக் ஆகும். அதே மாதிரி இந்தியா பல பொருட்களை யூஎஸ்க்கு ஏற்றுமதி பண்ணுறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மசிட்டிக்கல், ரெண்டாவது ஸ்மார்ட் ஃபோன்ஸு, இது ரெண்டும் எல்லாராலையும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாகன உதிரி பாகங்கள், அதுக்கடுத்து எலக்ட்ரிக்கல் மோட்டார்ஸ்க்கான உதிரி பாகங்கள், அதுக்கடுத்து ஹெக்டோசைக்சிக் ஹெக்டோசைக்ளிக் ஹெக்ட்ரோசைக்ளிக் காம்போனன்ட்ஸ், சாரி அதனோட ஹெச்எஸ் கோடு சொல்லிடுறேன், two nine triple three nine heterocyclic components. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்ஜின்ஸோட பார்ட்ஸு, அதுக்கடுத்து வால்வ்ஸு, இந்த பம்புக்கெலாம் வரக்கூடிய வால்வ்ஸு, மிஷினரி பார்ட்ஸு, அதுக்கடுத்து நியூக்ளிக் ஆசிட்ஸ் அண்ட் சால்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனோட ஹெச்எஸ் கோடு வந்து two nine three four double nine. அதுக்கடுத்து பெண்களுக்கான ஆடைகள். இதெல்லாம் வந்து இந்த பத்து பொருளும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சில பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பொருட்கள் எல்லாராலையும் பண்ண முடியாது. ஆனால் அந்த உதிரி பாகங்கள் குறிப்பாக ஒசூர், கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய அந்த பல்வேறு மிஷின்கள், வால்வ்ஸு, அதுக்கடுத்து எலக்ட்ரிக் மோட்டாருக்கான பேர் ஸ்பேர் பார்ட்ஸு, அதுக்கடுத்து பல்வேறு வாகனங்களுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ், இதெல்லாம் பெரிய அளவில் ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. அது போக டெக்ஸ்டைலில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான ஆடைகள் பெரிய அளவில் அங்கே ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் அந்த ரிப்போர்ட்.